கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் கோயில்பட்டி இனாமணி ஏச்சி பகுதியில் குடியிருக்கிறேன். சமீபத்தில் ஆலம்பட்டி அமராஜ் பிரதர் சபையில் வச்சு ஒரு 3 நாள் சிறப்பு கூட்டம் நடக்கு. அதை மோச கவிஞர் தீர்க்கதரிசி வராங்க, எல்லாமே கலந்துக்கங்கன்னு அறிவிப்பு கொடுத்தாங்க. அதை வச்சு நான் மீட்டிங் போனேன். ஃபஸ்ட் நாள் போகும்போது என்னுடைய மனைவி பேரை சொல்லி சாந்தினி கூப்பிட்டாரு. என்னுடைய பேரை ஜெயராஜ், ஆனால் என் பேரை கூப்பிடல. நான் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். மறுநாளும் போனேன். மறுநாள் போகும்போது விசுவாசத்தோட ஜெபத்தோட அதிக ஜெபத்தோடு போனேன். நான் எதுக்கு தொடர்ந்து போனோம்னா, என்னுடைய சரீரத்தில் ஒரு ரொம்ப நாளாக ஒரு பலவீனம் இருக்குது. அது ரொம்ப நாளாக இருக்குது. ஆனால் இப்போ அந்த கூட்ட நேரத்தை எனக்கு ஒரு 5 நிமிஷம் கூட நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் அந்த பலவீனத்தை மத்தியிலையும் நான் அந்த கூட்டத்தை போய் கலந்துக்கிட்டேன். ரெண்டாவது நாள் அப்போ நான் கலந்துக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய பேரை ஜெயராஜ் சொல்லி கூப்பிட்டாரு. அப்போ முன்னாடி நிற்கும்போது ஆண்டவர்கிட்ட நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே அப்படின்னு. அப்போ ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை உணர்த்தினார். இப்போ போய் அந்த ஊழியக்கார வசத்தை நீ தொடப்பா, நீ அந்த வல்லமை உணர்வுன்னு கர்த்தர் எனக்கு ஏவுனதுனால நான் தனியாக கொஞ்சம் ஒதுங்கி நின்னேன். சரி பக்கத்தில் போய் அவர் நான் போய் அவரை தொட்டதும் தெரியாது, அவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் தொட்டேன். தொட்டோன்னு ஒரு வல்லமை என் மேலே இறங்குச்சு. அந்த நிமிஷத்துலேருந்து எனக்கு பல வருஷமாக இருந்த அந்த பலவீனம் போயிடுச்சு. இது வரைக்கும் எந்த நானும் செக் பண்ணி பார்த்துட்டேன், எந்த விதமான பலவீனம் இது வரைக்கும் அது இது வரல. அதுக்கப்புறம் என்னுடைய வாடகைகளை சின்ன சின்ன ஊழியம் செஞ்சுருக்கேன். அந்த பலவீனம் தாக்கவே இல்லை. ஆனால் தக்க வைக்கிறதுக்காக நான் இப்போ என்ன செஞ்சேன்னா, அதுக்கு பிறகு என்னுடைய ஜெப வாழ்க்கை மாறி இருக்குது. ஊழியங்களும் கொஞ்சம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. கர்த்தருடைய பெரிய கிருபையினால் இன்னும் அதிகமான ஜெபத்தில் வளர்ந்துருக்கேன். அதுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் நிறையா ஆண்டவருடைய இடைப்பாடுகள் நான் உணர முடியுது. கர்த்தர் நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. ஆமென்.
இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். 2000 வருஷங்களுக்கு முன்பாக என்ன அற்புதத்தை செய்தாரோ அதை இன்றைக்கும் செய்து தன்னை நிரூபிக்கிறவராக இருக்கிறார். அப்படி அவர் தம்முடைய அற்புதத்தை செய்து நிரூபித்த ஒரு சகோதரி ரத்னம்மா நம்ம மத்தியில் இருக்கிறாங்க. அவங்களுடைய கணவனார் நம்ம மத்தியிலே திம்மா அவர்கள் நம்ம மத்தியில் இருக்கிறார்கள். 5 வருஷத்துக்கு முன்னாடி தீர்க்கதரிசி Moses kavi அவர்கள் மூலமாக தேவன் சகோதரி வாழ்க்கையில செய்த அற்புதத்தை கர்த்தருடைய நாம மகிமைக்காக அவருடைய வாயினாலே கன்னட மொழியிலே அவர்கள் அதை சொல்லுவார்கள். நாம் அதை கேட்கலாம். ಇವಾಗ ಅವರೇ ದೇವರು ಅವರು ಜೀವಿತದಲ್ಲಿ ಮಾಡಿದ ಉಪಕಾರ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಕನ್ನಡ ಭಾಷೆಯಲ್ಲಿ ಮಾತಾಡಿ ಹೇಳ್ತಾರೆ. ದೇವರ ನಾಮಕ್ಕೆ ಮಹಿಮೆ ಉಂಟಾಗಲಿ. ಆಮೇನ್.
ದೇವರ ಪರಿಶುದ್ಧ ನಾಮಕ್ಕೆ ಸ್ತೋತ್ರವಾಗಲಿ. ನಾನು ಹೆಸರು ರತ್ನಮ್ಮ ಅಂತ, ಬಾಗ್ಲೂರು ಕಾಲೋನಿ. 2019ರಲ್ಲಿ ನನಗೆ ತುಂಬ ಮೈ ಹುಷಾರಿಲ್ದಿರ ಆಯಿತು. 2019ರಲ್ಲಿ 17ನೇ ತಾರೀಕು 18ನೇ ತಾರೀಕು ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಹೋದೆ. 19ನೇ ತಾರೀಕು ಎದ್ದೊಳಕ್ಕೆ ಆಗಲಿಲ್ಲ. ತುಂಬ ಕಾಲು ಉರಿ, ಕೈ ಉರಿ ಎಲ್ಲ ಆಯಿತು. ಅಮಾವಾಸ್ಯೆ ಪ್ರೇಯರ್ಗೆ ಬರ್ತಾ ಇದ್ದೀನಿ ಬೆತಾಸ್ತೆಗೆ. ಆ ಪ್ರೇಯರ್ಗೆ ನೀವು ಬರಬೇಕು, ಅಲ್ಲಿ ದೇವ್ರು ನಿಮಗೆ ಬಿಡುಗಡೆ ಕೊಡ್ತಾರೆ ಅಂತ ಫೋನಲ್ಲಿ ಹೇಳಿದ್ರು. ಫೋನಲ್ಲೇ Prayer ಮಾಡಿದ್ರು. ಎಲ್ಲೆಲ್ಲಿ ಮಾಟ ಮಂತ್ರ ಮಾಡಿದಾರೆ ಅವ್ರ ಹೆಸರುಗಳು ಸಮೇತ ಹೇಳಿದ್ರು. ಅವ್ರ ಹೆಸರುಗಳು ಸಮೇತ ಹೇಳೋವಾಗ ನೀವು ಬೆತಾಸ್ತಾಗ ಬರಲೇಬೇಕು, ಅಲ್ಲಿ ಬರ್ತಾ ಇದ್ದೀನಿ ಅಂತ ಹೇಳಿದ್ರು. ಅಲ್ಲಿಗೆ ಹೋದ್ರಿ. ಅಲ್ಲಿಗೆ ಹೋಗೋವಾಗ ನನ್ಗೆ ಎರಡು ಕಾಲ್ಗೂ ಫುಲ್ಲು ಎರಡು ಕಾಲೂ ನಂಗೆ ನಡೆಯೋಕ್ಕಾಗ್ತಾ ಇರಲಿಲ್ಲ. ಎತ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕಾಗಿತ್ತು, ಎತ್ಕೊಂಡ್ ಬರ್ಬೇಕಾಗಿತ್ತು. ಆವಾಗ ಹೊಸಕೋಟೆ ಪ್ರೇಯರ್ಗೆ ಹೋಗೋವಾಗ ಮೆಟ್ಲು 2 ಫ್ಲೋರ್ ಹತ್ಬೇಕಾಗಿತ್ತು, ಹತ್ತಕ್ಕೆ ಆಗಲಿಲ್ಲ. ಆದರೂ ಹಂಗೆ ಹಿಂಗೆ ತಗೊಂಡು ಹೋಗಿ ಅಲ್ಲಿ ಮೇಲ್ಗಡೆ ಕುತ್ರಿಸಿದ್ರು. ಪಾಸ್ಟರ್ Moses kavi ಪಾಸ್ಟರ್ ಬಂದು Prayer ಮಾಡೋವಾಗ, ಈಗಮ್ಮ ಈ ಥರ ನಿನ್ಗೆ ಮಾಟ ಮಂತ್ರ ಮಾಡಿದ್ದಾರೆ, ದುರ್ಗಾಶಕ್ತಿ ಇದ್ರ ಮೇಲೆ ನಿನಗೆ ಮಾಡಿದ್ದಾರೆ, ಆಮೇಲೆ ಸರ್ಪ ಇದರಲ್ಲಿ ಮಾಡಿದ್ದಾರೆ, ನಿಮ್ಮ ರಿಲೇಷನಲ್ಲಿ ಜಮೀನ್ ವಿಷಯದಿಂದ ನನಗೆ ಟೀಯಲ್ಲಿ ಅದೇನೇನೋ ಹಾಕಿ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಅಂಗಡಿಯಲ್ಲಿ, ಎಲ್ಲ ಪಿನ್ ಟು ಪಿನ್ ನನಗೆ ಏನೇನು ಆಗಿದೆ ಎಲ್ಲನೂ ಹೇಳಿದ್ರು. ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಆಮೇಲೆ Prayer ಮಾಡಿದ್ರು. ಈಗಮ್ಮ ನಿನ್ಗೋಸ್ಕರ Prayer ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ, ನೀನು ಬಿಡುಗಡೆ ಕೊಡ್ತಾರೆ ದೇವ್ರು, ಇವಾಗ ನಿನ್ಗೆ ಬಿಡುಗಡೆ ಕೊಟ್ಟೇ ಕೊಡ್ತಾರೆ, ನಿನ್ಗೆ ಯಾರು ಮಾಟ ಮಂತ್ರ ಮಾಡಿದಾರೋ ಅವ್ರಿಗೆ ಅದು ಇದಾಗುತ್ತೆ, ಬಿಡುಗಡೆ ನಿನ್ಗೆ ದೇವ್ರು ಕೊಟ್ಟೇ ಕೊಡ್ತಾರೆ ಅಂತ ತಲೆ ಮೇಲೆ ಇಟ್ಟು Prayer ಮಾಡೋವಾಗ ಅವತ್ತು ಮಾರನೇ ದಿವಸನೇ ಎದ್ದು ನಾನು ಓಡಾಡಿ ಇವಾಗ ನಾನು ಒಂದು 5-6 ಮನೆ ಕೆಲಸ ಮಾಡ್ತೀನಿ, ಬ್ಯಾಂಕಲ್ಲಿ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ದೇವ್ರ ನಾಮಕ್ಕೆ ಸ್ತೋತ್ರ.
பட்டவர்கள் மேல நான் தீர்ப்பை அனுப்ப போகிறேன்.
ಯಾರ್ಯಾರೆಲ್ಲ ನಿನಗೆ ವಿರೋಧವಾಗಿ ನಿನ್ನನ್ನು ಸೆರೆಮನೆ ತರ ಮಾಡಿದ್ರೋ ಅವರ ಮೇಲೆ ನಾನು ತೀರ್ಪನ್ನು ನಾನು ಇಡುತ್ತೇನೆ.
தீர்ப்பை அனுப்ப போகிறேன்.
ನನ್ನ ತೀರ್ಪನ್ನು ನಾನು ಇಡುತ್ತೇನೆ, ಕಳಿಸುತ್ತೇನೆ.
தீர்ப்பை அனுப்ப போகிறேன்.
ನನ್ನ ತೀರ್ಪನ್ನು ಕಳಿಸುತ್ತೇನೆ.
அதுல நாராயணன் என்கிற பேரும் வருகிறது.
ನಾರಾಯಣ ಎಂಬ ಹೆಸರನ್ನು ಬರ್ತಾ ಇದೆ.
நாராயணன் என்கிற பேர்
ನಾರಾಯಣ ಎಂಬ ಹೆಸರು ಅವರು ಹೊಸ ನಬರು ನನಗೆ ಇವಾಗ ಹೆಸರು ಬರ್ತಾ ಇರೋದು.
அது புது நபர். நான் சொல்றது கரெக்டாமா? கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார்.
ಪವಿತ್ರ ಆತ್ಮ ನಿಂಗೆ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾನೆ.
அதுல 102 என்ற நம்பரை பார்க்கிறேன்.
102 ನಂಬರನ್ನು ನೋಡ್ತಾ ಇದ್ದೇನೆ.
102 102 ನಂಬರ್
102.
112.
102 ನಂಬರನ್ನು ನೋಡ್ತಾ ಇದ್ದೇನೆ.
கர்த்தருடைய தீர்ப்பு அந்த மனுஷன் மேல் வரப்போகிறது.
ಆ ಮನುಷ್ಯ.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த சாட்சியை பகிர்ந்து கொள்ள கர்த்தருடைய கிருபையாக இருக்கிறது. என் பையனுக்கு, என் கடைசி பையன் பேர் ஜோயல். அவனுக்கு இப்போ 5 வயசு ஆகுது. அவனுக்கு அவன் குழந்தையில் இருக்கும்போது, கருவாக இருக்கும்போது, தாயின் வயிற்றில் இருக்கும்போது, நாங்கள் செக்கப்பிங் போகும்போது குழந்தை ஒரு மூமெண்ட் இல்லை, உள்ள ஒரு மூச்சு பேச்சு இல்லை அப்படின்னு டாக்டர் சொன்னப்போ நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். நானும் எங்கள் ஒய்ஃபும் பயந்துட்டு என்ன பண்ணுறது தெரிலன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, லேபுக்கு போய் டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் ஊழியக்காருக்கு கால் பண்ணேன், நம்ம மோசஸ் ஐயா அவருக்கு. ஐயா இந்த மாதிரி ஆயிடுச்சு ஐயா அப்படின்னா. அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு லேபுக்கு போய்ட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா எனக்கு கால் பண்ணுங்கன்னாரு. ஐயா ஜெபம் கூட பண்ணல, அப்படியே சொன்னார். நாங்கள் போய்ட்டு டெஸ்ட்டுக்கு போனோம். டெஸ்ட்டுக்கு போன பிறகு ரிப்போர்ட் வந்துச்சு. ரிப்போர்ட் வந்துட்டு எல்லாமே நார்மலாக இருக்குது, குழந்தை நல்லா இருக்குது, நல்லா உயிரோடு இருக்குது அப்படின்னு சொன்னப்போ தான் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. அப்போ ஐயாவுக்கு நான் ஃபோன் போட்டு, ஐயா இந்த மாதிரி இருக்குது ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் பண்ணோம், கர்த்தர் அற்புதம் செய்தார். அப்போ ஐயா சொன்னார், ஆமாம், கொத்த வயிற்றுல குழந்தை அழிச்சு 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 சத்துடைய கிரியை இருந்துச்சு, அழிஞ்சு போகிற மாதிரி இருந்துச்சு, நான் ஜெபிச்சேன், கர்த்தர் விடுதலை ஆக்கினார் அப்படின்னு. அப்போ கர்த்தருடைய கிருபையால், கர்த்தருடைய ஆசீர்வாதம், ஐயாவோட ஜெபத்தினால் என் பையன் ரொம்ப நல்லா இருக்கிறான். இப்போ என் பையனுக்கு 5 வயசு ஆகுது. ஸோ நல்லா இந்த சாட்சியை நான் பகிர்ந்து கொள்ள ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆமென்.
என் பையன் பேர் ரியான். இவனுக்கு 3 வயசு ஆகுது. இவனுக்கு வந்து விதைப்பையில வந்து ஒரு பக்கம் வீங்கிக்கிட்டே இருக்கும். நாங்கள் டாக்டரை போய் கேட்டதுக்கு அவங்க வந்து இதை ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். நாங்கள் எல்லா டாக்டர்கிட்டயும் போய் கேட்டோம், கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்போம்போது ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாங்கள் பெட்டில் அட்மிட் பண்ணுறதா இருந்திருந்தோம். அப்போம்போது அம்மாச்சி பாஸ்டர் வந்து Moses kavi தீர்க்கதரிசி, ஒரு தீர்க்கதரிசி வராங்க, அவங்க வந்து ஒரு அற்புத அடையாளம் நடக்கும்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் அந்த சர்ச்சில் ஜெபக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டோம். அப்போம்போது பாஸ்டர் Moses kavi pastor வச்சு இவனை வச்சு ஜெபம் பண்ணாங்க. ஏசப்பா ஜெபத்தினால கண்டிப்பாக ஒரு அற்புதம் நடக்கும், நீங்கள் விசுவாசத்தோட இருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் விசுவாசமாக நாங்கள் ஜெபம் பண்ணோம். ஒரு வாரமாக ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணிட்டு நாங்கள் போய் திருநெல்வேலியில் போய் அடுத்து ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். அப்போம்போது டாக்டரே வியந்து பார்த்தாங்க, இந்த ஸ்கேனுக்கும் அந்த ஸ்கேனுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டரே ரொம்ப வியந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆப்ரேஷன்லாம் பண்ண வேண்டாம், இவனுக்கு சரியாயிரும்னு சொன்னாங்க. கர்த்தர் வந்து எங்கள் புது பலனை கொடுத்து எங்கள் பையனை இன்னும் உயிரோட வச்சிருக்காங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.
என் பேர் Stephen ராபின். நான் கர்நாடக மாளிகையில் பெங்களூர்லேருந்து 56 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் நான் ஊழியத்தை சேர்ந்துன்னுக்கிறேன். உடனே நான் மற்ற Thilak பிரதர் அவங்க ஃபேமிலியெல்லாம் தர்மபுரியை தேடி நம்ம போகணும். தர்மபுரி ரோட்டத்தில் நான் நிற்கும் போது அவர் சொன்னார், நீ 60 அடி தூரமாக நில்லுன்னு சொன்னார். நான் 60 அடி தூரமாக நிற்கும் போது
நன்மை செய்ய ஒருவர் உண்டு.